ஓம் நம சிவாய. அந்த சின்ன இடம் கொடுத்தது தான் இப்போ பிரச்சனை அப்படிங்கிறாங்க. ஏங்க, தமிழ்நாட்டில் எல்லா ரோடுமே இந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த ரோட்லலாம் இப்போ இது மாதிரி மீட்டிங் நடத்தவே கூடாதுங்க. எந்த கட்சியும் இப்படிலாம் நடத்தவே நடத்தாதுங்க. வருவாங்க, போவாங்க, போய்கிட்டே இருப்பாங்கங்க. இல்லைன்னா பொட்டைக்காட்டில் இந்த மாதிரி இடத்துல தாங்க, இது கிரவுண்டில் தாங்க போய் மீட்டிங் போடுவாங்க. உங்கள் விஜய் தலைவர் மட்டும்தாங்க இப்படி இந்த மாதிரி ரோடு இது கேட்டார். வெளியில் தரேன்னு சொல்கிறத உள்ளார தான் தரணும். மக்கள் அப்போ தான் மக்களை சந்திக்க முடியும். களத்தில் இறங்குறதை நீங்கள் தடை செய்கிறீங்கன்னு சொல்லுவீங்க. பர்மிஷன் தந்தால் ஏன் பர்மிஷன் தந்தேன்னு சொல்கிறீங்க? என்ன தாங்க பண்ணுவாங்க? ஏங்க, இந்த இடத்துல இவ்வளோ பிரச்சனை வரும்னு தெரியும் தானே? ஒரு தலைவராக யோசிக்கணுங்க. இந்த இடம் சின்னதாக இருக்கே, மக்கள் கூட்டம் வருமே, நம்ம எப்படி சமாளிக்கிறது? ஒவ்வொரு அதிகாரி நிர்வாகி போட்டிருக்கீங்களே, நிர்வாகி எல்லா நிர்வாகியும் வந்தாங்களா? கிளை செயலாளர்லேருந்து எல்லா நிர்வாகியும் வர வேண்டியதானே? அண்ணே, இந்த மாதிரி கூட்டமாக இருக்குண்ணே, இந்த இடத்த நீங்கள் சொன்னால் கலைவாங்களா? நீங்கள் சொன்னதை அவங்க தொண்டர்கள் கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? நீங்கள் அங்கங்கே ஆளுங்க உங்கள் ஆளுங்க இருக்கிறப்ப சொல்லியிருக்கலாம். ஏங்க போலீஸ்காரங்களையும் ஆளுங்கட்சியும் சொல்கிறீங்க? உங்கள் மக்கள் உங்களுக்காக வந்தாங்களா, இல்லை ஆளுங்கட்சியை பார்க்க வந்தாங்களாங்க? நீங்கள் தாங்க பொறுப்பாக இருக்கணும். உங்கள் நிர்வாகிகள் கரெக்டாக இருக்கணும். ஒவ்வொரு அப்படியே மக்களை அழகாக வெளியே தள்ளி அப்படியே என்ன சொல்கிறது, கலைச்சிருந்துருக்கலாமே. நீங்கள் தாங்க பொறுப்பேற்றுக்கணும். அடுத்த கட்சி எதிர்கட்சி இதெல்லாம் சதி கிதி அதெல்லாம் சும்மா பேசுகிறதுக்காக பேசாதீங்க. யார் மீட்டிங் போகிறாங்களோ அவங்க தாங்க பொறுப்பு. ஒரு படம் பார்க்க போகிறீங்க, படம் எப்படி நல்லா இல்லைன்னா டேரக்டரை திட்டுவீங்களா, இல்லை இது அந்த திரையரங்கை சொல்லுவீங்களா? ஐயோ இந்த இடம் சின்ன இடம், அதனால தான் ஒழுங்காக தெரியலை, இந்த இந்த தேட்ரு சரியில்லை, தேட்ருக்காரவங்கள திட்டுவீங்களா? படம் நல்லா இல்லைனா கதை யார் எடுத்தாங்களோ அந்த டேரக்டர் நடித்த ஹீரோவை தாங்க சொல்லுவீங்க. அந்த மாதிரி தாங்க இந்த கூட்டம் யாருக்காக வந்து விஜய் சாருக்காக வந்து இப்போ விஜய் சார் தான் அந்த பொறுப்புணர்ச்சியோடு இருந்திருக்கணும். இந்த இடம் இப்படி இருக்கே, இது சரி வராது, நம்ம வேறு இடத்துல நடத்திக்கலாம் அப்படின்னு நீங்கள் தாங்க பார்த்துருக்கணும். அந்த அறிவு இருந்திருந்தால் இவ்வளோ பிரச்சனையே நடந்திருக்காதுங்க.